ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இங்கே சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் வந்து மார்க்கெட் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து இதில் தெளிவுபடுத்துகிறோம். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஸோ அதை மேனுவலாக தான் நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணுறீங்க, ஸோ அதுக்கு ஒரு இண்டிகேட்டர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு நம்ம வந்து அதாவது உங்களோட ஸ்ட்ராட்டஜி, நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பீங்க. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் வந்து மேனுவலாக ஒரு கால்குலேஷன் பென் பேனா எடுத்து நீங்கள் கால்குலேஷன் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அது இல்லாமல் ஒரு இதுக்கு ஒரு இண்டிகேட்டராக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அந்த இண்டிகேட்டர் என்ன, அந்த ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இண்டிகேட்டர் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். ஸோ அது பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கனாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகே, ஸோ ரெண்டாவது நம்ம option premium mathematical course. So இப்போ நம்ம அனலைஸ் பண்ண போகிற விஷயமே அதை வச்சு தான். ஸோ அது பற்றின விஷயம் வேணும், இந்த கோர்ஸ் பற்றின விஷயம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்ஷன் நம்ம வந்து டெய்லி அந்த லைன் வந்து நம்ம வந்து டெய்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் லெவல்ஸை மட்டும் எடுத்துட்டு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நான் வந்து எப்படி ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஒரு முடிவு எடுக்கிறேன், டிசிஷன் எடுக்கிறேன். ஸோ எப்படி நம்ம வந்து எந்த இடத்துல நம்ம வந்து நமக்கான என்ட்ராகணும் அப்படிங்கிறத நான் வந்து முடிவு எடுக்கிறேன். ஓகேவா? ஸோ அது என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அனலைஸ் பண்ண சொல்கிறேன். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்டை வந்து நான் இண்டெக்ஸில் நான் நானே வந்து ஓனாக ரெடி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு இண்டிகேட்டர். ஓகேவா? ஸோ ஒரு ட்ரெண்டை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஸோ இது மேலே தெரியக்கூடிய இந்த ஸ்க்ரீனில் மேலே இருக்கக்கூடிய நம்ம கேண்டில்ஸ் எல்லாமே வந்தீங்கன்னா ஒரு புட் ஆப்ஷனோட கேண்டில். ஓகேவா? இங்கே நான் கொடுத்துருப்பேன். ஸோ இருபத்தி அஞ்சு அறநூறு அப்படின்னா இந்த மணி எது வந்து அட் the மணியாக இருக்கோ, ஸோ அட் the மணிக்கு இந்த மணியோட புட் ஆப்ஷன் நான் இங்கே கொடுத்துருப்பேன், ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ அது ஒரு கால்குலேஷன், அது வந்து இண்டெக்ஸ் ப்ரைஸோட ட்ராவல் ஆகும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா விக்ஸ். ஸோ இந்தியா விக்ஸும் இண்டெக்ஸ் ப்ரைஸோட ட்ராவல் ஆகும். அதே மாதிரி புட் கால் ஆப்ஷன். ஸோ காலுங்கிறது வந்து இந்த மணியோட கால். இப்போ அட் the மணி இருபத்தஞ்சி ஐநூறு அப்படிங்கிறம்போது அதுக்கு இந்த மணி அப்படிங்கிறது இருபத்தஞ்சி நானூறு. ஸோ இருபத்தஞ்சி நானூறு அப்படிங்கிற கால் ப்ரீமியமோட கேண்டில் இந்த ப்ளூ கலர். ஸோ அதுவும் இண்டெக்ஸ் ப்ரைஸோட ட்ராவல் ஆகும். ஸோ இது ஒரு கால்குலேஷனில் இந்த இண்டிகேட்டர் வச்சுருக்கேன். அப்போ ட்ரெண்டை வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இண்டெக்ஸோட லோ, ஸோ இது வந்து ஃபியூச்சர் அண்டு ஸ்பாட்டோட ப்ரைஸு, ஃபியூச்சரோட ப்ரைஸ், அதெல்லாம் நம்ம எடுத்து ஸோ அதை வச்சு கால்குலேஷன் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு லோ. ஸோ ஓகேவா? ஸோ இதை வச்சு நான் வந்து ட்ரெண்டை வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இது இல்லாமல் நீங்கள் வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் பெரும்பான்மையான மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டூல். ஓகே, ஸோ இப்போ நம்ம மெயினாக நம்ம சொன்ன விஷயத்துக்கு வந்துடுவோம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரீமியம் லெவல்ஸ். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து ஆல்ரெடி டெய்லி வந்து நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த லெவல்ஸ் எப்படின்னா, இது மேஜர் லெவல்னால் என்ன, ஸோ இந்த மேஜர் லெவலுக்கு மேலே எந்த ப்ரீமியம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் வந்து டெய்லி வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு கால் ஆப்ஷன் நீங்கள் அர்த்த மணி இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா, அர்த்த மணி இருபத்தஞ்சு ஐநூறு அப்படிங்கும்போது இருபத்தஞ்சு ஐநூறோட கால் ப்ரீமியம் இதுக்கு மேலே இருக்குதா இல்லை புட் ப்ரீமியம் மேலே இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுதான் மேஜர் லெவல். ஸோ மேஜர் லெவலுக்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஓகேவா? சரி. ஸோ இப்போ நம்ம ஒரு ட்ரெண்டை வந்து நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த லெவல்ஸை மட்டும் நான் எடுத்துகிட்டு நான் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா இண்டெக்ஸில், அதாவது அட் the மணி இந்த மணி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே கான்செப்டை இங்கே நான் பார்க்குறேன். அது என்னென்னா, இப்போ இது நிறையா விஷயங்கள் நான் இதில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் எப்படி நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இல்லாட்டாலும் இப்போ இன்னொரு தடவை நான் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த நேற்றுக்கு ஒரு க கமெண்ட்ஸில் வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தார், இந்த விவேப் எப்படி ஆன்கர் பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் சைடில் போனீங்க அப்படின்னா இங்கே நிறைய டூல் பாக்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ ட்ரேடிங் வியூவில் சைடில் நிறைய டூல் பாக்ஸ் இருக்கும். அதில் போனீங்கன்னா இந்த ஆங்கர்டு விவாப் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இதை எடுத்து நீங்கள் எந்த கேண்டில் ஃபஸ்ட்டு ஒன்பது பதினஞ்சு கேண்டில் இருக்கு இல்லையா? ஸோ அதில் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு லைன் வந்துடும். ஸோ எனக்கு எப்படி உங்களுக்கு வந்து இது வந்து நான் ஆல்ரெடி வந்து இதை வந்து செட் பண்ணி செட்டிங்ஸ் பண்ணியிருக்கேன். செட்டிங்ஸில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் ஸ்டைலில் போயிட்டு இந்த லோவர் பேண்ட் அப்பர் பேண்ட் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். இந்த மூணு பேண்டும் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலாக நீங்கள் புதுசாக ஆட் பண்ணும்போது இப்படி இருக்கும். இதை இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இண்டிகேட்டரில் செட்டிங்ஸில் போயிட்டு நான் எப்படி யூஸ் பண்ணுறேன், இந்த லோவர் பேண்ட் அப்பர் பேண்டில் எடுத்து விட்ருவேன். ஸோ எடுத்துட்டு இந்த பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இதையும் நான் எடுத்துறேன். எடுத்துகிட்டு அவ்வளோதான். ஸோ எனக்கு பேக்ரவுண்டில் தேவையில்ல, எனக்கு வந்து அந்த விவேப்போட லைன் மட்டும்தான் எனக்கு வேணும். ஓகேவா? ஸோ இது வந்து ஒன்ஸ் அந்த விவேப் எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறது. ரெண்டாவது, ஒரு ப்ரீமியம் அனலைஸ் பண்ணும்போது இப்போ நான் எடுத்திருக்கக்கூடிய ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஐநூறு. ஸோ அப்போ இருபத்தஞ்சு ஐநூறு அப்படிங்கிற ப்ரீமியம் கூட இந்த மணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நானூறு கால். ஓகேவா? ஸோ இருபத் மார்க்கெட் இதை நான் எப்போ அனலைஸ் பண்ணுறேன் அப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம். ஓகேவா? நல்லா அது ரொம்ப ம மைண்டில் வச்சுக்கோங்க. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்து ட்ரேட் எடுக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து அனலைஸ் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கு வந்து இருபத்தஞ்சி நானூறு. ஸோ ஆல்ரெடி நாங்கள் டைப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் டைப் பண்ணலை அப்படின்னா நிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நிஃப்டி நான் அடிச்சிருக்கேன், நிஃப்டி அப்படின்னு நீங்கள் போட்டுட்டு சின்னதாக ஒரு கேப் போட்டுட்டு ஸோ இருபத்தஞ்சி நானூறு அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணீங்க அப்படின்னா இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்துடும். ஸோ கான்டாக்ட் வரும். ஸோ இது வந்து இப்போ புட் ஆப்ஷன் பின்னு இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அந்த பதினொன்றுக்கு அப்புறம், அதாவது பதினொன்று அடுத்த கான்டாக்ட் வந்து மந்த்லி வீக்லி கான்டாக்ட் வந்து பதினொன்று. ஸோ நவம்பர் பதினொன்று, நவம்பர் பதினொன்றில் பார்த்தீங்கன்னா பின்னு இருந்ததுன்னா புட் ஆப்ஷன். ஸோ அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த பி செக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சி அப்படின்னு ஆரம்பிக்குதான்னு பாருங்கள். ஓகே, ஸோ இங்கே ஆரம்பிக்குது. இது நவம்பர் பதினொன்று கால் ஆப்ஷன். ஓகேவா? ஸோ இதை என்ன பண்ணணும்னா அப்படியே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சேம் ஸ்கேல் ப்ரைஸ் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா இங்கே சைடில் இது வந்து இந்த கேண்டிலாகவே வராது உங்களுக்கு. நான் உங்களுக்கு எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் ஸ்டைலில் போயிட்டு கேண்டில் இல்லாமல் லைனில் இருக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ லைனில் இப்படி இருக்கும். ஓகேவா? ஸோ நான் இதை வந்து செட்டிங்ஸில் போயிட்டு நல்லா பார்த்துக்கோங்க, செட்டிங்ஸில் போயிட்டு இதை நான் கேண்டில் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? எனக்கு இது கேண்டிலாக வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்ரெடி நிறையா இந்த வீடியோஸ் நான் நிறைய இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், இருந்தாலும் இப்போ நான் சொல்லிடுறேன். சைடில் செட்டிங்ஸ் பட்டன் இருக்கும், அங்கே போயிட்டு இதை ப்ரெசண்ட்டில் இருக்கக்கூடியதை ரெகுலரில் மாற்றிடுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஸோ அட் the மணிங்கிறது இருபத்தஞ்சி ஐநூறு. ஸோ அதுக்கு இந்த மணி அப்படிங்கிற கால் அது நம்ம எடுத்துருக்குறோம். ஓகேவா? ஸோ இந்த கேண்டில் வந்து காலோட கேண்டில். ஓகே, இப்போ இதுக்கு இதே மாதிரி அட் the மணியோட புட் ஆப்ஷன் நம்ம எடுக்கணும். ஸோ அதையும் நம்ம எடுத்துருவோம். ஸோ கம்பேர் பண்ணுவோம். ஸோ இங்கே நான் ஆல்ரெடி எடுத்திருக்கேன் புட் ஆப்ஷன் அறநூறு அந்த இருக்குது. ஓகேவா? ஸோ அங்கே அறநூறு புட் ஆப்ஷன் நான் எடுத்திருக்கேன். லெவன்த்து கான்டாக்டு இருபத்தஞ்சி இரநூறாவது, சாரி ஃபிஃப்டி இருபத்தி அஞ்சு அறநூறு. ஓகே, புட் ஆப்ஷன் இந்த இருக்குது. ஓகே, ஸோ இதையும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணோன்னா எனக்கு திருப்பியும் இங்கே வந்து இதில் போயிட்டு நம்ம வந்து அந்த ரெகுலர் அப்படிங்கிறத மாற்றிக்கணும். மாற்றினதுக்கப்புறம் புட் ஆப்ஷன் கேண்டியில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் நம்ம வச்சுக்குவோம். ஓகேவா? ஓகே, இப்போ எனக்கு மேலே இருக்கிற புட் ஆப்ஷன் கேண்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனில் இருக்கும். ஓகே, ஓகே, மேலே இருக்கிறது வந்து புட் ஆப்ஷன் கேண்டில், அது க்ரீனில் இருக்கும். இந்த லெவல்ஸ் வந்து இப்போ இது வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ மேலே ஒரு ப்ரீமியம் வந்து ஓப்பன் ஆகிறது எங்கே அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஓப்பன் ஆகி மேலே போகும் பட்சத்தில் மேலே இருக்கக்கூடிய இந்த லெவல்ஸ் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஆல்ரெடி நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடியது இந்த மணியோட புட் ஆப்ஷன் எடுத்திருக்கோம். ஸோ அப்போ இந்த மணியோட புட் ஆப்ஷனோட லெவல்ஸ் தான் வந்து இந்த லெவல். ஓகேவா? இந்த நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது வந்து இந்த மணி புட் ஆப்ஷனோட லெவல். ஸோ இதுக்கு மேலே இது இருக்கிறப்போ ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட் அந்த இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிறத அது வந்து டச் பண்ணும். ஓகேவா? ஸோ இது வந்து நேற்றுக்கு நான் கொடுத்துருந்த லெவல்ஸ் வேறு. ஸோ இது நாளைக்கான ப்ரிடிக்ஸ்லாம் நீங்கள் இதை பாருங்கள். அனலைஸ் பண்ணும்போது நான் அப்படி பார்க்குறேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம். ஓகேவா? ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதோட இது நான் பார்க்குறேன். ஓகே, ஸோ அப்போ இது வந்து ப்ரீவியஸ் லோக்கு மேலே இருக்கணும். அதாவது என்னென்னா இப்போ இந்த புட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ இருபத்தஞ்சு ஐநூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன் வந்து ப்ரீவியஸ் லோக்கு மேலே இருக்கணும். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து மியூட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் இதை அனலைஸ் பண்ணும்போது நான் காமிக்கிறேன். கால் மியூட் பண்ணிட்டேன். அட் the மணியோட கேண்டிலையும் மியூட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ இங்கே இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர்லி வந்து புட் ஆப்ஷன் கேண்டில் மட்டும்தான் இங்கே இருக்குது. வீடியோ கொஞ்சம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ இங்கே நான் வந்து இது ப்ரீவியஸ் லோ சொன்னேன். ஸோ ப்ரீவியஸ் லோங்கிறது இங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த கேண்டிலுக்கு ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸ் இந்த இடத்துல இருக்குது. ஸோ லோ இங்கே இருக்குது, ஸோ க்ளோஸ் இந்த இடத்துக்கிட்ட இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் இந்த இந்த மணி, அதாவது என்னென்னா இருபத்தஞ்சு ஐநூறு அப்படிங்கிறதுக்கு இருபத்தஞ்சு அறநூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன் எடுத்திருக்கேன். ஸோ இருபத்தஞ்சு அறநூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷனோட கேண்டில் வந்து எனக்கு இங்கே வந்து கிடச்சிருச்சு. ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சு அறநூறு புட் ஆப்ஷன், இருபத்தஞ்சு அறநூறு புட் ஆப்ஷனோட ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து மார்க்கெட், அதாவது நூற்றி நாற்பத்தேழுங்கிறது என்னென்ன சொன்னேன். ஸோ இது வந்து இந்த மணி புட் ஆப்ஷனோட லெவல்ஸ். ஸோ ஓகே, ஸோ இங்கே இருந்துட்டு இது என்ன ஆகுதுன்னு பாருங்கள். கரெக்டாக எக்ஸாக்டாக இதுலேருந்து இது சப்போர்ட் எடுத்து மேலே போகுது. ஃபஸ்ட்டு டார்கெட் இதில் ரீச் ஆகும். ரீச் ஆனதுக்கப்புறம் இந்த ப்ரைஸ் வந்து இங்கே சஸ்டெயின் ஆகிட்டே இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கே சஸ்டெயின் ஆகிட்டே இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து இந்த கால் ஆப்ஷன் நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ கால் வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ இருபத்தஞ்சி ஐநூறு கால், சாரி நானூறு கால். ஓகே, ஸோ இருபத்தஞ்சி நானூறு கால் வந்து ஓகே, ஸோ இதுக்கு கீழே ப்ரைஸ் வந்து சஸ்டைன் ஆகணும், சஸ்டைன் ஆகிட்டே இருக்குது. ஆனால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் டைம் ஃப்ரேம் சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகே, ஸோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் சேஞ்ச் பண்ணிவிட்டு எப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேண்டில் வந்து இதுக்கு மேலே இது க்ளோஸ் வச்சிருச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே இந்த கேண்டில் இப்போ ஃபிஃப்டீன் மினிட் டைம் ஃப்ரேம் எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ எந்த கேண்டில், ஸோ பதினஞ்சு நிமிஷம் கேண்டில் இங்கே க்ளோஸ் வச்சிருச்சு. ஸோ இது மேலே க்ளோஸ் வச்சிருச்சு. அப்போ நம்ம புட் ஆப்ஷன் நம்ம வந்து எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரெண்டு வந்து நான் இதுக்கு தான் நான் வந்து இதை இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து என்னென்னா இப்போ இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஸோ இண்டெக்ஸில் ஓவராலாக இது வந்து ஒரு ஹையில் இருக்குது. ஸோ அப்போ இங்கே ஒரு ஹை போயிட்டு மார்க்கெட் வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹையை கட் பண்ணவே இல்லை, ப்ரீவியஸோட சிங்கோட ஹையை கட் பண்ணலை. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் ஸ்விங்கை ஹை பையில் கட் பண்ணாமல் நம்ம வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த ஸ்விங்கோட ஹையை கட் பண்ணியிருக்கணும். ஸோ கட் பண்ணியிருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஸோ இன்னும் திரும்பவும் வந்து புட் ஆப்ஷன் சைடில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த ஹையை கட் பண்ணாமல் ஹைக்குள்ளே இருக்குது. அப்போ ஹையை கட் பண்ணணும். ஸோ ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அதை வேல்யூடாக எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே ப்ரீவியஸ் இங்கே ஹையை கட் பண்ணலை, வெயிட் பண்ணுவோம். ஓகே, ஸோ வெயிட் பண்ணுறோம். இன்கேஸ் மார்க்கெட் வந்து இந்த லெவல்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம கொடுத்துருக்கக்கூடிய லெவல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த லெவல்ஸ்க்கு கீழே ஒரு கேண்டில் க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா ஸோ அதே மாதிரி இந்த மணியோட கால் ஆப்ஷன் நான் எடுத்திருக்கேன். இங்கே இருபத்தஞ்சி நானூறு கால் எடுத்திருக்கேன். ஸோ அந்த இருபத்தஞ்சி நானூறு கால் வந்து நம்ம லெவல் மேஜர் லெவல் அப்படின்னு நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நேற்றுக்கு இந்த இடத்துல என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதில் மேஜர் லெவலுக்கு மேலே ஒரு லெவல் இருந்திருக்கும். ஸோ இந்த நூற்றி நாற்பத்தேழு இருக்கு இல்லையா, ஸோ நூற்றி நாற்பத்தேழுக்கு மேலே ஒரு லெவல் இருந்திருக்கும். ஸோ அந்த லெவல்ஸ் வந்து இதில் டெலிட் பண்ணிட்டேன் நான் வந்து ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த லெவல்ஸ் இங்கே இருக்கிறப்போ நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் ஆகும். இது இந்த லெவல்ஸுக்கு கீழே இது க்ளோஸ் வைக்கி, இந்த லெவல்ஸுக்கு மேலே க்ளோஸ் வைக்கி அப்படிங்கும்போது ஸோ கன்ஃபார்ம் வந்து நமக்கு வந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சுட்டு நம்ம வந்து ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டில் வந்து நமக்கு மேலே ப்ரைஸ் சஸ்டைன் ஆகலை, ப்ரீவியஸ் ஸ்விங்கோட ஹையை கட் பண்ணலை, அதே மாதிரி ஒரு லெவல்ஸ் நம்மளோட மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ்க்கு கீழே அது க்ளோஸ் வைக்கி அப்படின்னாலே அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து மார்க்கெட் வந்து அடுத்த லெவலுக்கு வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ இங்கே நமக்கு ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. அப்போ நம்ம வந்து இந்த இடத்துல இதுக்கு மேலே இப்போ நம்ம இங்கே என்ட்ரி ஆகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் ஓகே நான் என்னை என்னை பற்றி சொல்கிறேன். ஸோ நான் வந்து இந்த இடத்துல என்ட்ரி ஆகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த கேண்டில் எனக்கு கன்ஃபார்ம் ஆகுது. அதாவது என்னென்னா பதினொன்று மணிக்கு ஆரம்பிக்கிற கேண்டில் பதினொன்னே காலுக்கு எனக்கு கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ பதினொன்னே காலுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த கேண்டில் ஃபார்ம், பதினொன்னே காலுக்கு இந்த கேண்டில் முடியும். ஓகேவா? ஸோ பதினொன்னே காலுக்கு இந்த கேண்டிலில் வந்து நான் எடுக்கிறேன்னா இந்த இடத்துல நான் வந்து கீழே வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணி ஆகணும்.
ஸோ இதுக்காக நம்ம வந்து என்ன என்னென்னா இந்த ப்ரைஸ் இப்போ நான் எடுக்கிறது நம்ம வந்து அட் the மணியில் தான் நம்ம பண்ணுவோம். ஸோ அட் the மணி பதினொன்றரைக்கு பார்த்தீங்க அப்படின்னா விவேப்புக்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சு. நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ விவேப்புக்கு மேலே க்ளோஸ் வச்சிருக்கு. இந்த மணியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவும். ஸோ இங்கே இந்த கேண்டிலே க்ளோஸ் வச்சுருக்கேன் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேண்டில் பத்து முப்பதுக்கே க்ளோஸ் வச்சிருக்குன்னா பத்து முப்பதுக்கு அட் the மணி தான். சரி, இந்த மணியோட புட் ஆப்ஷன் எங்கேயாவது க்ளோஸ் வச்சிருக்கா பாருங்க, இந்த லைன்லேயே இருக்குது. ஸோ அப்போ வெயிட் பண்ணலாம் நம்ம. இந்த கேண்டில் இங்கே க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ மீன்ஸ் ஆனால் என்ன, இந்த மணியோட கேண்டில் க்ளோஸ் வைக்கல, put option candle. So wait பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு செகண்ட் கேண்டில் ஃபுல் ஒரு க்ரீன் கலர் கேண்டில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று மணிக்கு ஓப்பன் ஆகி பதினொன்னே காலுக்கு முடியக்கூடிய கேண்டில் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு ப்ளூ கலர் நல்ல ஒரு க்ரீன் ரெட்டு அதில் விழுந்திருக்கு. ஸோ இங்கே அட் the மணிலையும் இந்த மணிலையும் சரி ஒரு பையிங் விவேப்புக்கு மேலே க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ இப்போ நமக்கு இங்கே ஐம்பது, இப்போ இதோட க்ளோசிங் ப்ரைஸை வச்சு நம்ம வந்து பார்த்தாலும் ஸோ இங்கே எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நூ அறுபத்தோரு ரூபா க்ளோசிங். ஸோ இங்கே நமக்கு பத்து பாயிண்ட்டை நம்ம வந்து அந்த ஐம்பது ரூபா அப்படிங்கிறதுக்கு கீழே வந்து நம்ம வந்து ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து இந்த ஒரு இந்த மணி கால் ஆர் புட் இந்த ரெண்டையும் நம்ம எடுத்துட்டு ஸோ இந்த லெவல்ஸை வச்சு நான் வந்து நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நான் அனலைஸ் பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் வந்து ஸோ ஏதாவது ஒரு நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது ஒரு ஆப்ஷனில் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த லைன்ஸ் இதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு அது அதையும் இதையும் நீங்கள் வந்து கம்பைன் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ கம்பைன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் நான் இப்படி தான் பண்ணுறேன், ஸோ இதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலை. ஓகேவா? நான் எனக்கு தெரிஞ்ச வேலை நான் மார்க்கெட் பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் வச்சு நான் வந்து பார்த்துட்டு ஸோ மார்க்கெட் வந்து நமக்கு வந்து ஸோ இங்கே இண்டெக்ஸோட நம்ம ப்ரைஸ், அதாவது என்னென்னா இப்போ உதாரணத்துக்கு ஸோ இங்கே இருக்கிற இந்த விக்ஸு, அப்புறம் வந்து கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் இதெல்லாம் பார்த்துட்டு ஸோ ட்ரெண்டு வந்து நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டை வச்சு நம்ம வந்து ரைட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இதை தாண்டி ஆப்ஷன் செயின் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் செயினில் நான் மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ட்ரெண்டு வந்து இப்போ வந்து இதில் இருக்குது, டவுனில் இருக்குது, இல்லை அப்பில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டவுனில் இருக்குது அப்படின்னு வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ அட் the மணி அப்படின்னா அட் the மணி இருபத்தஞ்சி அறநூறு அப்படிங்கும்போது இருபத்தஞ்சி ஐநூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க, அதாவது ஸ்பாட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ இதை வச்சு நான் சொல்லலை. ஸோ ஸ்பாட் வந்து இப்போ எங்கே நிற்கி அப்படின்னு இப்போ ஆப்ஷன் செயினில் பார்க்குறோம் அப்படின்னா ஸோ இருபத்தஞ்சி நானூறு அப்படிங்கிறதுல நிற்கி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இருபத்தஞ்சி நானூறில் நிற்கும்போது அப்போ இருபத்தஞ்சி ஐநூறு அப்படிங்கிற கால் வந்து ஓடிஎம், சரியா? ஓடிஎம். அதே மாதிரி இருபத்தஞ்சி முந்நூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா O T M. So out of the money. அப்போ இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய வால்யூமில் எது வால்யூம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து ஆப்ஷன் செயின்லேயே நான் பார்க்குறேன். ஸோ ஆப்ஷன் செயின்லேயே நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஆப்ஷன் செயினில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும்.
ஓகே, ஸோ அப்போ நம்ம வந்து இங்கே ஆப்ஷன் செயின் இருக்கு இல்லையா? ஸோ ஆப்ஷன் செயினில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஐநூறில் நிற்கி அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இருபத்தஞ்சி ஐநூறுக்கு அப்புறம் இருபத்தஞ்சி நானூறு அப்படிங்கிற ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் தள்ளி போனீங்க அப்படின்னா ஸோ அது வந்து O T M call sorry put option இருபத்தஞ்சி நானூறு ஓடிஎம் புட் ஆப்ஷன். அதேமாதிரி இருபத்தஞ்சி ஐநூறு அறநூறு வந்து ஓடிஎம் கால் ஆப்ஷன். ஓகேவா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு வால்யூமையும் நான் பார்க்குறேன். ஸோ இந்த ரெண்டு வால்யூமில் எந்த சைடில் வால்யூம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஓகேவா? ஸோ அப்போ வால்யூம் எதில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா வால்யூம் வந்து புட் சைடில் ஜாஸ்தியாகவும் கால் சைடில் நமக்கு அதிகமாகவும் கால் சைடில் கம்மியாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாட்கள் கன்ஃபியூஷனான நாட்கள். ஸோ இதை நான் இந்த மாதிரி ஆப்ஷன் சைனில் பார்க்குறேன், எனக்கு எங்கள் மேலே வந்து நம்ம லெவல்ஸ்க்கு மேலே போகுது, ஆனால் வந்து இந்த மாதிரி வால்யூம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா நான் வந்து யோசிப்பேன், போகணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஆனால் இதே மாதிரி இப்போ கால் சைடில் இருக்கக்கூடிய வால்யூம் வால்யூம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, புட் சைடில் வால்யூம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து கால் சைடில் நம்ம வந்து என்ட்ரி ஆகலாம் அப்படிங்கிறது எனக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி அந்த ஓடிஎம் நீங்கள் நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது கூட நீங்கள் பாருங்கள். ஸோ ஸ்பாட் எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் அறநூறுவா ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா அப்போ எழுநூறோட கால் பாருங்கள், ஐநூறோட புட்டு பாருங்கள். ஓகேவா? ஸோ ஐநூறு புட்டுங்கிறது அப்போ நமக்கு வந்து அவுட் ஆஃப் the மணியாக மாறிடும். இப்போ அட் the மணியாக இருக்கிறது அவுட் ஆஃப் the மணியாக மாறிடும். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே இருக்கக்கூடிய புட் ஆப்ஷன் ஐநூறில் இருக்கக்கூடிய புட் ஆப்ஷனும் எழுநூறு இருக்கக்கூடிய காலும் பாருங்கள். ஸோ கால் சைடில் வால்யூம் ஜாஸ்தியாக இருக்குது, புட் சைடில் வால்யூம் ஜாஸ்தியாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள். ஸோ கம்பேர் பண்ணும்போது எந்த சைடில் வால்யூம் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த சைடில் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸ், ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு சிம்பிள் ஒரு இதுதான். ஸோ அது நான் யூஸ் பண்ணும்போது எதை யூஸ் பண்ண, அதாவது option chart, premium chart use பண்ணிவிட்டு இந்த வால்யூம் இதை மட்டும் நான் பார்க்குறேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இதில் ரெண்டு எல்லாமே ஒரு கோரிலேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து மார்க்கெட் ட்ரெண்டு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு என்ட்ரியை தவிர்த்தரலாம் அப்படிங்கிறது என்னோட முடிவு. ஓகேவா? ஸோ நான் என்னுடைய கேபிட்டல் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படி ஒரு முடிவு எடுப்பேன். ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் மார்க்கெட்டை நம்ம வந்து ட்ரெண்டை வந்து எப்படி தெரிஞ்சுட்டு அது கூட நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்காக அனலைஸ் பண்ணுற விஷயம். ஸோ சுருக்கமாக சொன்னால் நம்ம என்ட்ரி ஆகிறதுக்காக நான் வந்து நான் என்ட்ரி ஆகிறதுக்காக இதெல்லாம் நான் அனலைஸ் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நீங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.